வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவடி, ஆவடியிலிருந்து கோயில் பதகை அப்படின்ற இடத்துல பெருமாள் கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்கு இந்த தாத்தாவோட வீடும் அந்த பாட்டியும் சேர்ந்து இங்க வசிக்கிறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா கடந்த முப்பத்தி ரெண்டு வருஷமா படுத்த படுக்கையா ரொம்ப முடியாத நிலைமையில இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு கடந்த ஒரு மாசமா வந்து எங்களுக்கு கால் பண்ணி உதவி கேட்டிருந்தாங்க. நம்ம சேனல் சார்பில் அவங்களுக்கு தேவையான உதவிகளோட நம்ம இப்ப வந்திருக்கோம். இங்க நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேரலை போட்டோம். நண்பர்கள் எல்லாம் வந்து நேரடியாவே எங்களோட கஷ்டங்களை பார்த்திருப்பாங்க. முப்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து அவங்க கொளுத்து வேலை செஞ்சுட்டு மேல சரம் வந்து மேல இருந்து கீழே விழுந்ததுனால அவருக்கு இடுப்பு எலும்பு அடிபட்டு நடக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி உதவி வேணும் அப்படின்றத நம்ம சேனல் சார்பில் நிறைய நம்ம இது வரைக்கும் கேட்டிருக்கோம். நிறைய முதியோர்களை சந்திக்கும் போதும் நம்ம அவங்களுக்கு முதியோர் பென்ஷன் வருதா, அந்த மாற்றுத்திறனாளி பென்ஷன் வருதா அப்படின்றத முதல் கேள்வியா நான் வந்து வைப்பேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வருஷமா அவங்க ஒரு ரூபாய் கூட கவர்மெண்ட் மூலியமா வர வேண்டிய ஊதியம் எதுவுமே இல்லாத நிறைய பேர்கிட்ட மனு கொடுத்து கடைசியில அவங்க ஒரு உதவியும் கிடைக்காத நிலைமையில தான் இப்ப உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். பண்ணலனாலும் நாங்க பண்ணுவோம். ஆனாலும் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இத்துடன் இந்த நேரலையை முடிக்கிறேன்.
ரொம்ப வாழ்த்துக்கள்ப்பா.